kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
எம்மாடி, எங்க போனா நம்ம பொண்டாட்டி? கிழட்டு கழுத வயசுதான் ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ள ஒரு நேரம் இருக்காளா? நம்ம மருமவளையும் காணோம், இவளையும் காணோம். ஐயோ, நமக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சே. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிடல அவ்வளவுதான், கிரு கிரு கிருகிருன்னு வரும். நம்ம மருமவ கருகு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வந்த பாடு இல்லையே. இவ வந்து எப்ப சமைச்சு நாம எப்ப சாப்பிட? சரிதான், வீட்டுல எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, ஆனா சாப்பாட்டுக்கு திண்டாட வேண்டியிருக்கு. ஆனாலும் நம்மள கட்டுனது எங்கிட்டு போய் தொலைஞ்சிச்சின்னு தெரியல. வரட்டும் வரட்டும். வந்தாப்புல என்ன கேட்டுற போறோம்? ஒன்னும் கேட்க மாட்டோம். அவ பேசுறத கேட்போம். எதுக்கு எதுக்கு பேசாமையே இருந்துட்டு போக வேண்டிதான். யாரு? நம்ம மருமவ. அப்பா, இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. வாத்தா வாத்தா.
மாமா, என்ன இங்க உட்கார்ந்திருக்கீங்க?
நீங்க யாரும் வருவீங்களான்னு பாத்துட்டு தான் தாயி உக்காந்துருக்கேன். காலையில நீ கிளம்புனதும் உன் அத்தைக்காரி தின்னுட்டு வீட்டை விட்டு கிளம்புனவ இப்ப வரைக்கும் வந்த பாடு இல்ல. எங்கிட்டு போய் யார் பேச்ச பேசிட்டு இருக்காளோ. பசிக்குதுமா. மணி பாரு 12 தாண்டுது. மாமா தான் 1 மணிக்கே சாப்பிட்டுருவேன்ல, அதான் நீ யாவது வருவியான்னு பாத்துட்டு இருந்தேன்.
மாமா, நான் இதோ சமைச்சிடுறேன் மாமா. இன்னும் 1 மணி நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ள சமைச்சு கொடுத்துறேன்.
சரிதா சரிதா, ஒன்னும் அவசரம் இல்ல. அரை மணி நேரம் முன்ன புண்ண ஆனாலும் மாமா சாப்பிட்டுக்கிறேன். நீ போய் மெதுவா கூட செய்தாயி.
இல்ல மாமா, முடிஞ்ச அளவுக்கு வேகமா செஞ்சு கொண்டு வரேன்.
சரிம்மா.
இந்த அத்தை அப்படி எங்க போயிருக்கோம்? பாத்திரத்தெல்லாம் கழுவி வைங்கன்னு சொன்னேன், அதுக்கு பயந்து ஒருவேளை வீட்டை விட்டு ஓடிருச்சோ? ஓடு ஓடும், சும்மா இருந்தா கூட செய்யும். நாம எல்லாத்தையும் செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு போனோம்ல, அதுக்காகவே புடுங்க எடுத்து ஓடும். கண்டிப்பா பாத்திரங்கள் இருக்க மாட்டாங்க, கிச்சனையும் கிளீன் பண்ணிருக்க மாட்டாங்க. போய் பாப்போம். மாமா வேற பசிக்குன்னு சொல்றாரு. கடகடன் வேலையை முடிச்சு சீக்கிரம் சமைச்சு மாமாவுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
அப்பாடா, இதுக்குதான் மவனுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது. பொண்டாட்டி போடாத சோற மருமக கையால வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆனாலும் நமக்குன்னு வந்து வாச்சிருக்காளே, அவ என்ன பண்ணாலும் சரி நம்ம மருமவளுக்கு தான் நாம சப்போர்ட்டா இருக்கணும். அப்பதான் இருக்கிற கொஞ்ச காலத்துக்காவது நல்ல கஞ்சி குடிக்க முடியும். <laughs> இந்த பெத்த கிழவி கையால எத்தனை நாளைக்கு ஆகாத கஞ்சியை குடிக்க? சரி, இன்னும் 1 மணி நேரம் வெயிட் பண்ணா சுட சுட சோறு கிடைக்கும். வெயிட் பண்ணுவோம்.
அட கொடுமையே, பாரேன், வீம்புக்குன்னே அப்படியே போட்டுட்டு போயிருக்காங்க. சரி, காலையில தான் எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டாலே மதியமா வந்து சுட சுட ஆக்குவாளே. நம்மளால முடிஞ்சது இதையாவது செய்வோம்னு செஞ்சிருக்காங்களா? இவ என்ன சொல்றது, நாம என்ன செய்யறதுன்னு வீம்புக்குன்னே போட்டுட்டு அதுவும் வீட்டுக்குள்ள இல்லாம வெளியே போயாச்சு. அப்பதானே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு நான் ஒண்ணு, நமக்கு நான் ஒண்ணு. இதே அவங்க சொல்லி நாம இப்படி போட்டு வைக்கட்டும். இந்நேரம் சும்மாவா இருந்திருப்பாங்க? ஊரையே கூட்டி நம்மள அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. ஏன் மருமக எந்த லட்சணத்துல இருக்கான்னு பாருன்னு. ச்சே, அவங்களுக்கு நான் ஒண்ணு, நமக்கு நான் ஒண்ணு.
வீம்புக்குனே நாமளும் போட்டா பாவம் மாமா தான் பசியோட இருப்பாங்க. அதுவும் இல்லாம சத்யா சாயங்காலம் வந்ததுமேவோ பசிக்குது அண்ணின்னு தான் சொல்லிட்டு வருவா. இவங்களுக்காகவாது சமைச்சு வைக்கணும். மணி வேற ஆயிடுச்சு. கடகடன் கழுவி சீக்கிரம் சாப்பாட்டுக்கு ஒலை வைப்போம். அப்பாடா, எல்லா பாத்திரத்தையும் கழுவி கிளீன் பண்ணியாச்சு. சரி சரி, சீக்கிரம் சமைக்கலாம். ஐயோ, கிச்சன் எப்படி இருக்குன்னு தெரியலையே. காலையில நம்ம சமைச்சு போட்டபடி அப்படியே இருக்குமோ? சரி, முதல்ல சாப்பாட்டுக்கு ஒலைய வச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த வேலையா இருந்தாலும் பாப்போம். அடச்சே, வேணுங்கனே எப்படி பாழாக்கி போட்டிருக்காங்க பாரு. நாம காலையில சமைக்கும் போது இப்படியா போட்டுட்டு போனோம். நான் வந்து என்னமோ செய்யட்டும்னு வேணுங்கனே எல்லாத்தையும் பாழாக்கி எந்த அளவுக்கு கிச்சனை அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. ஏன் இவ்வளவு கேவலமான புத்தின்னு தெரியல. உன்னை அவங்கள செய்ய சொன்னேன், செய்ய முடியலாட்டி பேசாம போட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே. அதுக்காக இப்படியா? ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாங்களோ? ஐயோ, இதெல்லாம் கிளீன் பண்ண கண்டிப்பா அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். மாமா வேற பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பை தொடச்சிட்டு உலைய வைப்போம். ஓலை கொதிக்கவங்கள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ண வேண்டியதான். இதே இது இவங்க மகனா இப்படி பண்ணுவாங்களா? அப்படியே போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா வேணுங்கனே இதெல்லாம் பாழாக்கி, ச்சே, இவ்வளவு கீழ்த்தரமான புத்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு இப்படி பண்றாங்கன்னு பாப்போம். சாது மிரண்டா என்ன ஆகும் கூடிய சீக்கிரத்துல காமிக்கிறேன். ஏக்கா, ஒரே குசியா தான் இருக்கீங்க. அடியே இசக்கி, இந்நேரம் என் மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா? ஏக்கா, நீ தான் சந்தோஷப்பட்டுட்டு திரியிற. என் மருமக வருவா, எல்லாத்தையும் கழுவி பறக்கி போட்டு சமைப்பான்னு. நான் வர வரைக்கும் இந்த கருக்கு மணி வீட்டுலதான் எல்லாம் கிடந்துச்சுங்க. ஐயோ, கிடக்கட்டும்டி கிடக்கட்டும்டி, அதுதானடி எனக்கு வேணும். என்னக்கா சொல்ற? ஆமாடி, என்ன பார்த்து என்ன சொன்னா தெரியுமா? பாத்திரத்தை கழுவ சொன்னா அதானே. என்னடி அதானன்னு கேட்டுட்ட? ஒரு மாமியா கரிய மருமக வேலை சொல்லலாமா? சொல்லக்கூடாதுங்கிறியோ? சொல்லக்கூடாதுடி. நம்மள யாரு யாரு? மாமியாரு. ஓ ஓஹோ, யாரு? ஆமாடி, மாமியாரு. அந்த மாமியார் கிட்ட வேலை சொன்னா என்ன நடக்கும்னு என் மருமவளுக்கு காமிச்சிட்டு வந்திருக்கேன். ஐயோ லூசக்கா, அவ இன்னும் கருக்கு வீட்டுலதான் இருக்காங்கிறேன். இருக்கட்டும்டி இருக்கட்டும்டி. உனக்கு மண்டை குழம்பி போச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே தண்ணியில முங்கி முங்கி எழுந்துரு, மண்டை கோளாறு சரியா போகும். ஏய், யாருக்குடி மண்டை கோளாறு? நானா மண்டை கோளாற ஏற்படுத்துறவ. உனக்கு இன்னைக்கு என்னமோ ஆச்சு. ஏய் இசக்கி, என்ன பார்த்தா பைத்தியம் பிடிச்சு பேசுற மாதிரியே இருக்கா? ஆமாக்கா, இதையாவது கரெக்டா சொன்னியே. அடியே, நாங்க வீட்டுல என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? அப்படி என்ன பார்த்து வச்சிருக்க? நம் மருமவ கிச்சனை கிளீன் பண்ணி பாத்திரத்தை கழுவி வை, அப்பதான் நான் மதியம் வந்து சமைப்பேன்னு சொன்னா. சரி, நான் என்ன பண்ண தெரியுமா? என்னக்கா பண்ண? எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு வந்துட்டியா? அட கூறு கட்டவளே, எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு நான் என்ன மருமவளா? மாமியாரடி. அதுக்கு பொண்ணுக்கு 10 வேலையா இழுத்து போட்டுட்டு வந்திருக்கேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு அடுப்படிய போல நார் அடிச்சேன். இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவ போட்டுட்டு வந்துட்டேன். இப்ப என் மருமவ வந்தாலும் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி சமைக்க முடியாது. என் புருஷன் பசிக்குதுன்னு கத்துவான், என் மவ கொஞ்ச நேரத்துல வந்து அவ பசிக்குன்னு கத்துவா. இதை எல்லாத்தையும் அப்படியே என் மவன்கிட்ட சொல்லுவேன். அப்போ வீட்டுல என்ன நடக்கும்? இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் கண்டுபிடிச்சா வீட்டுல தீபாவளி தான். அட கிறுக்கு பிடிச்சவளை, கிறுக்கு கிறுக்கு. ஏன்க்கா நான் தான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பிரச்சனை பண்றவளே நான் தான். என் மவன் வரட்டும், அவ கண்டிப்பா சமைச்சிருக்க மாட்டா. வீட்டுல ஒரு சோத்த கூட ஆக்கி போட மாட்டேங்கிறாடான்னு சொல்லி இன்னைக்கு கூட்டுவேன் பாரு ஒரு பஞ்சாயத்தை. குளிர் விட்டு போச்சுடி என் மருமவளுக்கு. திரும்ப பயம்னா என்னன்னு காமிக்கிறேன். ஓ, நீ அந்த ரேஞ்சில யோசிக்கிறியா? ஆமாண்டி, புரிஞ்சு போச்சா? அதெல்லாம் புரிஞ்சது புரிஞ்சது. ஏய் இங்க பாரு, நான் இங்கேயே உட்கார்ந்திருக்கேன். நீ என்ன பண்ற? என் மவ வந்ததும் என்ன ஓடியே வந்து கூப்பிடவா. எதுக்குக்கா? அவ வந்ததுமே பள்ளிக்கூட பைய கீழே போட்டது பசிக்குதுன்னு தான் சொல்லுவா. என் புருஷன் கூட மருமகளுக்காக விட்டு கொடுத்து போவான். ஆனா என் மவ பசின்னு வந்துச்சுன்னா பாரபட்ச பார்க்காம அழுவா. அவ அழுகைய பெருசாக்கி அப்புறம் என் மவன் வந்தவன இருக்குடி இந்த புள்ளையார கொழுக்கட்டையா மாத்துறேன். புள்ளையாரா? அதாண்டி என் வீட்டுக்கு வந்தவ. <laughs> இன்னைக்கு ஒரே குஷியா தான் இருக்கேன். சரி ஓடு ஓடு ஓடு. என் மவ வந்தது சொல்லு. அக்கா மணி 2 தான் ஆகுது. உன் மவ வர இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. அது வரைக்கும் என் கூடயே இருக்கியா? ஏ எனக்கு வேற வீட்டுல வேலை இல்ல பாரு. உன்ன மாதிரி மருமவளை எப்படி பழி வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நினைச்சியா? ஏய் இல்லக்கா, எனக்கு வேலை இருக்குல்ல. நான் போய் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஓ மவ சத்யா வந்ததும் கூப்பிட வாரேன். சரிடி, போ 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 போ. ஏய் இசக்கி, ஆனா நான் இங்கதான் இருக்கேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத. ஓகேக்கா, சொல்ல மாட்டேன். ஆமா, நீ ஏன் இங்க ஒளிஞ்சிருக்க? வீட்டுல வந்தே இருக்க வேண்டியதானே? இப்பவே வந்து இருந்துட்டா என் புருஷன் கூட சொல்லுவான், வீட்டுல நீ சும்மா தானே இருக்க, நீ சமைக்க வேண்டியதானேன்னு. மருமவ தான் கருக்கு வீட்டுக்கு போயிட்டா, நீ என்ன பண்றேன்னு. கருக்கு வீட்டுக்கு போயிட்டா நான் முறுக்கு வாங்க போனேன்னு சொல்லிக்கிறேன். சரிதான் ஏக்கா. ஆனா ஊருக்கு ஒன்ன மாதிரி ஒரு 2 மாமியார் இருந்தா போதும். ஒரு ஊரை 10 ஊரை ஆக்கிடலாம். அடியே சரிக்கா சரிக்கா, கோவப்படாத. நான் உன் மவ வந்தது சொல்றேன். போ போ போ. காலம் போன காலத்துல கிழவி என்னமா யோசிக்குது ஆத்தாடி, இது கூட எல்லாம் சேரக்கூடாது. சேர்ந்தாப்புல என்ன ஆக போகுது? நமக்கு என்ன மவனா இருக்கான்? கல்யாணம் பண்ணி மருமகளை கூட்டிட்டு வந்து இவள மாதிரி கொடுமைப்படுத்த. நம்ம மவளை கட்டி கொடுக்கற இடத்துல இந்த மாதிரி மாமியாரா இல்லையான்னு மட்டும் செக் பண்ணி கட்டி கொடுக்க வேண்டியதான். நம்ம மவ வாழ்க்கை நல்லா இருக்கும். போயிட்டாளா முடிக்கு டை அடிச்சவ? பக்கி நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு சொல்றது. அப்படியே நம்ம கதையை கேட்டுட்டு நம்மளே உள்குத்தா குத்துறா. இருடி, ஓ மவளை கட்டி கொடுத்து அனுப்பவேல. பாக்குறேன் பாக்குறேன் பையன் வீட்டை. பையனோட அம்மாக்காரி எப்படி இருந்தாலும் சரி, என் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உண்டு பண்ணிட மாட்டேன். எப்படியோ இன்னைக்கு ஒரு பிளான போட்டுட்டோம். நம்ம மவனே அவ பொண்டாட்டி தான் பெருசுன்னு என்ன வரத்து வாரான். டேய் மவனே வாடா வா, இன்னைக்கு நீயே உன் பொண்டாட்டியை திட்டு திட்டுன்னு திட்டுவ. ஏன் முடிஞ்சா தூக்கி போட்டு, இல்ல இல்ல அவளை தூக்குறது கஷ்டம், இல்ல உருட்டி விட்டாது 2 மிதி மிதிடா. அப்பதான் இந்த அம்மா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். <laughs> நடக்கும் நடக்கும். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம மவளை வர சொல்லி சொல்லணும். அப்பதான் சந்தோஷமா சிரிச்சு சிரிச்சு சொல்லலாம். போன்ல சொன்னா கூட அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்காது. அடியே தேனு, உனக்கு தரமான சம்பவம்லாம் இருக்குடி. வீட்டுக்கு எப்ப வரேன்னு தெரியல, வந்தேன்னா உன்கிட்ட சொல்லி சந்தோஷப்படலாம். சரி சரி, இன்னைக்கு பொழுது நல்லபடியா கடக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லா சந்தோஷத்தையும் கொண்டாடுவோம். ஆனா நம்ம மவ வர இன்னும் 2 மணி நேரம் இருக்கு.
அது வரைக்கும் இந்த ஓடுற தண்ணிய பார்த்தா மனசுக்கு சிலு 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 சிலுன்னு இருக்கே. இந்த தண்ணியில அப்படியே இந்த ஆள் மூஞ்ச பார்த்தா என்ன பாட தோணும்? போட போட புண்ணாக்கு. அந்த ஆள் மூஞ்ச பார்த்தா இப்படிதான் பாட தோணும். மாமா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அம்மாடி இருக்கட்டுமா, ஒரு மணி நேரத்துல கொண்டு வரேன்னு சொல்லி அதே மாதிரி ஒரு மணி நேரத்துல கொண்டு வந்துட்ட. ரொம்ப சந்தோஷமா. பயங்கர பசியில இருந்தேனா சாப்பாடை பார்த்ததும் உயிர் வந்துருச்சு. அப்போமா நீயும் போய் சூடா எடுத்து போட்டு சாப்பிடு.
இல்ல மாமா, அத்தை.
அத்தை சொத்தேன்னு அவ கிடக்குறா. இன்னும் எங்க போனான்னு தெரியல பாரு. எங்கிட்டாவது போய் ஊர்வாய் பேசணும்னா அவார்டுக்கு மணி போறதே தெரியாது. வீட்டுல உள்ளவங்க என்ன பண்றாங்க, சாப்பிட்டாங்களா, கொஞ்ச நாள் அக்கறை இருக்கான்னு பாத்தியா? அவ கிடக்குறா. அவ வந்து பசிக்கும் போது திம்பா. போமா நீ போய் மொத சாப்பிடு.
சரிங்க மாமா.
போதாயி, சாப்பிட்டுட்டு நான் தட்டை கழுவ போட்டுக்கிறேன். நீ போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அடுத்து இந்த சத்யா கழுத வந்துட்டா அவ சாப்பாடை வை, ஹோம்ஒர்க் எழுத பக்கத்துல உட்காரு, நைய நையம்பா. போ போ, அது வரைக்கும் நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்ப.
சரிங்க மாமா. மாமா சாப்பிட்டுட்டு தட்டை இங்க வச்சிடுங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன்.
என்னம்மா சாப்பாடை எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துட்ட, அந்த தட்டை கொண்டு போய் கழுவ போட மாட்டேனா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேமா, நீ போ, போய் மொத சாப்பிடு.
சரிங்க மாமா.
அப்பா என்ன வாசனை, சிம்பிளா மசாலா அரைச்சு ஊத்தி குழம்பு வச்சிருக்கா. ஆனா அதுவே சாப்பிடணும்னு பசி இழுக்குது. இத்தனை நாள் நம்ம பொண்டாட்டி கையால சாப்பிட்டு சாப்பிட்டு செத்து போன நாக்க உயிரோட வர வச்சுட்டாளே. நம்ம மருமவனா மருமவ தான். சரி சரி, இந்த ராட்சசி எங்க போனாலோ சாப்பிட்டுட்டு நாமளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா எப்படியோ வந்து என்ன விட்டுட்டு தின்னுட்டு என் மனுஷானு காட்டு கத்து கத்துவா. அதுங்குள்ள ஒரு உறக்கத்தை போடுவோம்.
இவ சமைச்சாதான் லட்சணமா இருக்கும்னு இவள சமைக்க கூட விடுறதில்ல. மேல் வலிச்ச கழுத வந்து கூட மாட வேலையாவது பார்க்க கூடாது. ஊர் சுத்தி கழுத எப்ப பாரு ஒவ்வொரு வீடா போய் வாய் பேசிட்டு தான் திரியறா. இவளையும் கட்டி கூட்டிட்டு வந்து நாம வடிச்சு கொட்ட வேண்டியதா இருக்கு. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வரட்டும். வரக்கட்டை எடுத்து காலிலே வைக்க வேண்டியதான்.
ஹை, அத்தை சமைக்க ஆரம்பிச்சிருச்சு போல. நீ சமையல் செய்திடுவாய், நான் வந்து அணைத்திடுவேன்.
அனப்படி அனப்ப, அணைச்சு போட்டுட்டு போ, பட்னியா கடை.
ஐயோ அத்தை, நான் தீய அணைக்கிறத சொல்லல.
வேற என்னத்த சொன்ன?
நம்ம ரெண்டு பேர்த்த உள்ள பாண்டிங் அத்தை, உங்களை அணைக்கிறத பத்தி சொன்னேன்.
கடுப்ப கலப்பாத பாத்துக்கோ. எங்கடி போயிட்டு வந்த இவ்வளவு நேரம்?
அது கருக்கு வீட்டுக்கு.
இந்நேரம் அவ வீடுதான். என்னவாடி அவளுக்கு என்னவா?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, கருக்கு மாமியார் என் நேரம் டார்ச்சர் பண்ணுதான். அதான் என் மாமியாரை முடிக்க ஏதாவது ஒரு ஐடியா கொடுன்னு கேட்டா, அதான் அதுக்கு நிறைய ஐடியா கொடுத்துட்டு வந்தேன்.
ஐடியா கொடுத்தியா? என்ன கொடுத்த?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, சாப்பாட்டுல பேதி மாத்திரையை கலக்கிறது, பாத்திரம்குள்ள உள்ள வச்சு பூட்டிடுறது, இதோ அடுப்புல குழம்பு கலகல கலகலன்னு கொதிக்கும் போது அப்படியே கால் தட்டி அவ மாமியா கால்ல தட்டி விடுறது,
ஏய் நிறுத்தடி நிறுத்து, உருப்புறது கடை நீலா.
ஏன் அத்தை?
ஒண்ணு இல்லதாயே, போ போய் உன் வேலையை பாரு.
அத்தை நான் வேணா குழம்பு கலக்கலன்னு கொதிக்குது, பக்கத்துல எட்டி.
நீ ஒண்ணு எட்டியும் பார்க்க வேண்டாம் கொட்டியும் பார்க்க வேண்டாம். போ போ, முத இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
ஐயோ அத்தை, ஏன் பதறீங்க? உங்களுக்கு ஏதாவது காய் வெட்டி கொடுக்கவா?
வேண்டாம்.
வெங்காயமாது?
வேணாண்டி.
அத்தை பாத்திரம் கழுவி.
ஒன்னும் கிழிக்க வேணாம், போறியா?
ஏன் அத்தை, எல்லார் வீட்டு மாமியாரும் அந்த வேலை பாரு இந்த வேலை பாருன்னு மருமகளை டார்ச்சர் பண்றாங்க. ஆனா என் வீட்டு மாமியார் நீங்க என்ன ஒரு வேலையாவது பார்க்க விடுறீங்களா?
அடியே, எந்த வேலையடி நீ உருப்படியா பாத்திருக்க? உன்னை பார்க்க விட்டேன், இந்த வேலைக்கு 10 வேலை நான் பார்க்கணும்.
அதெல்லாம் ஒரு ட்ரிக் அத்தை.
என்னன்னா என்னதுடி?
ஒன்னும் இல்ல அத்தை, நானும் நல்லபடியா பார்க்கணும்னு தான் நினைக்கிறேன். எங்க அத்தை என்ன டப்பாவை எடுத்து அதே இடத்துல வைக்காம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டா கூட ஏண்டி இப்படி பண்றேன்னு திட்டுறீங்க. நான் என்னத்த பண்ண முடியும்?
ஒன்னும் பண்ண வேண்டாண்டி, நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம். எனக்கு எதையும் எடுத்த இடத்துல வைக்கிறது தான் பிடிக்கும். ஒரு இடத்துல இருந்து எடுக்கிறது இன்னொரு இடத்துல வைக்கிறது. ஒரு நாள் உன்னை கிச்சனுக்குள்ள விட்டேன், மறுநாள் நான் சமைக்க முடியாதுடி. எது எது எங்கெங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா, நம்ம கிச்சன் அப்படியே பெரிய பேலன்ஸ், ஒவ்வொரு பொருளை ஒவ்வொரு இடத்த வச்சுட்டு நம்ம தேட வேண்டிதான் ஒரு நாள் ஃபுல்லா.
அடியே.
சரி அத்தை, சரி சரி. இன்னைக்கு என்ன சாப்பாடு?
கருவாட்டு குழம்பு.
அதானே எனக்கு பிடிச்சதை என் மாமியார் சமைக்குமா?
பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் வச்சாதான் சாப்பிடணும். உனக்கு பிடிச்சதை சமைக்க முடியும் நானு? என் மவனுக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் சமைப்பேன்.
ஓ மகனுக்கு. ஏன் அத்தை, அப்பனா உங்க புருஷருக்கு?
அந்த மனுஷன் என்னத்தை வச்சாலும் திம்பாரு.
பாருங்க அத்தை, என்னமா புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கீங்க. நீங்க என்ன வச்சாலும் திம்பாரு, நீங்க என்ன சொன்னாலும் கேப்பாரு. அப்படிலாம் இருக்கணும் மனுஷனா. நான் என் புருஷனும் ஒருத்தன் இருக்கானே, ஒன்னத்துக்கும் லாக்கி கிடையாது அத்தை, ஒன்னத்துக்கும் கிடையாது. நில்லு நான் உட்காருவான், உட்காரு நான் தூங்குவான். எல்லாம் வளப்பத்த வளப்பு. என் புருஷன் வளப்பு சரியில்லை.
வேற
வேற என்ன, வளர்த்தவள அம்மைக்கல்ல போட்டு நச்சு நச்சு நக்க வேண்டிதான்.
ஓ வாடி வா, கொல்லப்புறத்துக்கடி வா.
எதுக்கத்த? அத்த ஒரு பேச்சுக்கு உங்களை அணைக்கிறேன்னு சொன்னேன், அதுக்காக கொல்ல புறத்துக்கெல்லாம் கூப்பிடக்கூடாது.
அடச்சி கிறுக்கு பிடிச்சவளே, அம்மிக்கல்ல வச்சு நைய நைய நக்கிறேன்னு இல்ல, வந்து படுத்துக்கிறேன் நையி.
ஐயோ, நம்ம புருஷரை பத்த மகாராசி இதுதானோ? இதுகிட்டயே அது மகனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேனே. ஐயோ செவ்வால, வர வர ஊர்க்கதையெல்லாம் கேட்டு கேட்டு நம்ம வீட்டு கதை மறந்து போதே. இனி கொஞ்சம் உஷாராதான் இருக்கணும்.
என்னடி வாரியா?
ஐயோ அத்த, அது உங்க புருஷரை வளர்த்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. உங்க சொல்லு பேச்செல்லாம் கேக்குறாங்க பாத்தீங்களா? அதான் அத்த உங்க மாமியாரு, அவங்கள பத்தி பெருமையா பேசினேன்.
பேசுவடி, ஏன் பேச மாட்ட? உன்னெல்லாம் வேலை பார்க்க சொல்லி குறுக்கெலும்ப உடைக்கணும், விட்டுட்டு எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு இருக்கேன்ல, அதனால நீ பேசதான் செய்வ.
எங்கத்த வேலையும் நீங்க தான் பாக்குறீங்க, உங்க அம்மாவே வேலை பாக்குறதும் நீங்க தான் வாங்கி வச்சுக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு நான் எதுக்கு வந்தேனே தெரியாம ஆவி மாதிரி ஒலாத்திக்கிட்டு அலையிறேன்.
அடியே பேய் பிடிச்சவளே, போடி முத வெளிய, உன்னால குழம்பே வத்தி போகும்.
என் வாழ்க்கையே வத்தி போச்சுன்னு புலம்புறேன். உங்களுக்கு குழம்பு வத்துதா? சரி சரி, சட்டு புட்டுன்னு இறக்கி சாப்பாடை எடுத்துட்டு வாங்க.
ஏன் ஆக்கி வச்சா தட்டுல போட்டு திங்க தெரியாதா?
தெரியும் அத்த, தட்டை எடுப்பேன், ஆனா எடுத்த இடத்துல வைக்க மாட்டேன். உங்களுக்கு பரவாயில்லையா?
ஐயோ, தெரிஞ்சே எல்லாத்தையும் செஞ்சு தொலைடி. போய் உட்காரு, சோத்த போட்டு எடுத்துட்டு வரேன்.
Okay okay. என்னமோ என் மாமியா கறிக்கு சுத்தம் சுத்தம்னு ஒரு கிறுக்கு பிடிச்ச நோய் இருக்கு. அதனால சுத்தமா பாக்குறேன், எடுத்த இடத்துல எல்லாத்தையும் வைக்கிறேன்னு அதுவா எல்லாத்தையும் செஞ்சுக்கிடும். பாத்தீங்களா, ஒரு வழியில இந்த மாமியாக்காரியோட சுத்தம் எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு பாருங்க. ஆனா சமைச்சு தட்டுல வச்சு குடுக்கவங்கள 1008 ஏச்சு பேச்சு கிடைக்கும். சரி போ, வாங்கிட்டு போவோம்.
என்னடி புலம்புற?
அது ஒண்ணும் இல்லத்த, உங்களை பத்தி கொஞ்சம் பெருமையா.
ஐய, பெருமையா? எருமை எப்படி பெருமை பேசணும்னு எனக்கு தெரியும். அப்படியே நல்ல குடி நாணயம் மாதிரி தூத்துக்குடி வெங்கல மாதிரி பேசாத, போடி.
போறேன் போறேன். சோத்த கூட கொஞ்சம் தட்டு நிறைய போட்டு கொண்டுட்டு வாங்க. ஆளு ஒல்லின்னு தட்டுல சாப்பாடை குறைச்சி போடாதீங்க.
ஆக்குற பாதி சொத்த நீ தான் கொட்டுற. எல்லாம் ஏன் நேரம் உன்னை என் மவனுக்கு கட்டி வச்சுட்டு உனக்கு ஆக்கி போட்டே நான் நொந்து போவேன்.
போட்டும் போட்டும், சீக்கிரம் போனாதான் நிம்மதி.
என்ன என்ன சொன்ன?
இல்ல இல்ல, சீக்கிரம் சாப்பிட்டாதான் எனக்கு நிம்மதின்னு. பசிக்குது அத்த, இதுக்கு மேல ஒரு பொண்ணால சமாளிக்க முடியுமா?
அடிச்சி போடி.
சரிங்க அத்த. அப்பாடா, இது மாமியார கிடைச்சதுக்கு சமைக்க வேண்டியில, தட்டுல சாப்பாடு போட வேண்டியில, சாப்பிட்ட தட்டை கழுவ கூட வேண்டியில. அப்படியே கழுவ சொன்னா சுத்தம் இல்லாம கழுவி வைக்க வேண்டிதான்.
பேசுற பேச்ச பாரு, என்னமா பேசுறான்னு. இவளை கட்டிட்டு கூட்டிட்டு வந்த நாள்ல இருந்து இவளுக்கு சேர்த்து நாம தான் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் ஏன் நேரம். ஏ அக்கா, அக்கா, அட கொடுமையே, எங்க படுத்து எப்படி தூங்கிட்டு இருக்க பாரு. சரியா போச்சு, இந்த ஆத்து தண்ணியில அப்படியே அடிச்சிட்டு போனா ஏக்க நாதி இல்லாமல போகும் போல. இது இருக்கிற விஷத்துக்கு ஆத்து தண்ணி அடிச்சிட்டு போறது என்ன, சாரப்பாம்பு வந்தா கூட பேசாம போயிடும். மணியாச்சு, எழுப்பி விட்டுட்டு போவோமா இல்ல நைட் வரைக்கும் அப்படியே தூங்கட்டுமா? வேண்டாம் பாவம், எழுப்பி விட்டுட்டே போவோம். ஏக்கா, யாரு யாரு மோருன்னு கண்ணை திறந்து பாருங்க, எங்க படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க? அடியே இசக்கி, தூங்கவா செஞ்சுட்டேன். பின்ன என்ன ஏங்கா, எனக்கு என்ன இந்த பாறையில படுத்து தூங்கிட்டு இருக்க? தூக்கத்துல உருண்டு உளுந்தேன்னா அப்படியே ஆத்து தண்ணியோட உருண்டு ஓடிடுவ. ஏ, அப்படிலாம் உருள மாட்டேன்டி, எல்லாம் பசி மயக்கம். காலையில கொஞ்சோண்டு தின்னுட்டு வந்தது. மணி எத்தனை அடி? என் மவ சத்யா வந்துட்டாளா? அதெல்லாம் வந்துட்டாக்கா, மணி 4:30 ஆச்சு. 4:30 ஆச்சா? ஆமாக்கா, வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்தது, அதை முடிச்சிட்டு உன்னை கூப்பிட வந்தேன். அடி பாவி சண்டாளி, ஒருத்தி பசியோட இங்க உட்காந்துட்டு இருக்கேன், உன் வீட்டு வேலைதான் முக்கியமா? சரி சரி வாக்கா, மணி 4:30, உன் மவ வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது. வா வந்து ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு விடு. ஏண்டி உனக்கு வேடிக்கை பார்க்க தோதா இருக்குமா? என்னக்கா அப்படிலாம் நான் வேடிக்கை பாப்பேனா? பாப்பேனா பாப்பேனான்னு எல்லாத்தையும் பாப்பேன்னு எனக்கு தெரியும். சரி சரி வாரேன். இன்னைக்கு இருக்க அந்த குண்டு பூசணிக்காவுக்கு ஏன் அவனே எனக்கு எதிரா திருப்பி விட்டு நம்ம அவன் பின்னாடியே நின்னு அவனை கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி தூண்டி விட்டு பேச விடுறா. இதுக்கு முன்னாடி நின்னு பேசின என் மவன் அவளை பின்னாடி கூடி இழுத்து போட்டு அடிப்பான் பாரு.
இப்படியே மாமியாக்காரி நினைச்சு நினைச்சு கடைசியில இதே மாதிரி ரோட்ல தான் வந்து உட்காந்துருப்ப. என்னடி? ஒண்ணு இல்லக்கா, நீ நினைச்சதெல்லாம் அப்படியே நடக்கட்டும்னு நினைச்சேன். நீ நினைச்சது அப்படியே நடக்கும்டி. ஐயோ அக்கா, ஏண்டி பதற? என்ன நினைச்ச? அது நீ ரோட்ல என்னன்னா இல்ல ரோட்டு மேல கார்ல வருவேன்னு நினைச்சேன். அது சீக்கிரம் வந்துருவேண்டி. வந்துருவ வந்துருவ. சரி வாக்கா, நான் வீட்டுக்கு போறேன். உனக்கு உதவி நான் தான் செஞ்சேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான் என் வீட்டுல. ஏக்கா நான் போறேன், நீ வா. இசக்கி என்னடி அவசரம் ஓடுற? என்னடி நானும் வர்றவே. நீ வாக்கா பதறாம, நான் வீட்டை பார்த்து போறேன். போ போ போ. அடியே கண்டிப்பா நீ சமைச்சிருக்க மாட்ட, யாருக்கும் சாப்பாடும் கொடுத்திருக்க மாட்ட. இன்னைக்கு இருக்குடி உனக்கு. என் அம்மாவே இன்னைக்கு பேசுவான் பாரு பேச்சு, அப்புறம் தெரியும் என்னை பத்தி உனக்கு. சரி சரி வீட்டுக்கு போவோம்.